அன்புள்ள டேடிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எங்கு தொடங்கி எங்கு முடிப்பேனோ நீங்கள் செய்த தியாகங்களே. ஒன்றா இரண்டா ஆயிரம் இருக்கிறது. நாங்கள் பிறக்கும் பொழுது இன்பம் பெற்றாயோ என்னமோ, இன்றும் விடாமல் எங்களை தூக்கி சுமக்கின்றாய். என்ன தவம் செய்தோமோ நாங்கள் உங்களை அப்பா என்னும் வரமாய் பெற. பிள்ளை மனசு கல்லு என்று சொன்னவர்களெல்லாம் உண்மையைத்தான் சொன்னார்களோ என்னமோ, உங்களை வில்லனாகவே பார்த்து வளர்ந்தோம். ஆனால் எங்கள் மனமோ கல்லாகத்தான் இருந்தது உங்களின் வலிகளை எல்லாம் உணரும் வரை. அப்பாவாக இருந்ததாலோ என்னவோ நீங்கள் கஷ்டங்களை கூட வெளியில் சொல்ல தயக்கம் கொண்டிருக்கலாம். நாங்கள் வளர்ந்த பின்பு புரிகிறது தந்தையின் வலி என்னவென்று. தோளில் தூக்கி நடந்தீர்கள் நாங்கள் நடக்க பழகும் வரை. மிதிவண்டி ஓட்டும் போது கூட எங்கள் பக்கம் நின்றீர்கள். நீங்கள் உடனிருக்கும் தைரியமோ என்னமோ, வாழ்க்கை எவ்வளவு தூரம் கூட்டிச் சென்றாலும் உங்கள் கைப்பிடித்து செல்ல தோன்றுகிறது. ஓய்வு இல்லா வேளையிலும் உங்கள் கடமைகளை நீங்கள் செய்ய தவறியதில்லை. எங்களின் உணவு நேரங்களை நீங்கள் மறந்ததில்லை. காலையில் பள்ளிக்கு அழைத்து செல்ல ஒருபோதும் தவறியதில்லை. வேலைக்கு செல்லும் பொழுது எங்களின் சாயங்கால குல்ஃபிக்கு பணம் கொடுக்க எப்பொழுதும் மறந்ததில்லை. ஞாயிற்றுக்கிழமையில் மதிய உணவின் சந்தோஷத்துக்கு என்றுமே பஞ்சம் இருந்ததில்லை. நாங்கள் கேட்டது எல்லாம் கிடைத்தது, சில நேரம் கேட்காததும் கிடைத்தது. உங்கள் சக்திக்கு மீறியதாக இருந்தாலும் இல்லை என்ற சொல்லை நீங்கள் சொன்னதே இல்லை. எங்களுக்கு ஏதேனும் ஆனால் நீங்கள் துடித்து போனீர்கள். நாங்கள் படிக்க உங்கள் மீது பாரம் ஏற்றுக்கொண்டீர்கள். ஆனால் இன்று எங்கள் சம்பளம் கூட வாங்கிக் கொள்ள மறுத்தீர்கள். பிள்ளைகளின் நன்மைக்கே யோசிக்கும் அப்பாக்களுக்கு தனக்கென்று ஏதேனும் ஆசை இருக்காதா என்ன? அப்படி இருந்தாலும் தனக்கென ஏதும் செய்து கொள்ளாத உங்களுக்கு நாங்கள் என்ன கைமாறு செய்வோமோ? ஆணாக பிறந்ததாலோ என்னவோ கத்தி அழுக கூட உங்களால் முடிந்ததில்லை. துக்கங்கள் ஆயிரம் இருந்தாலும் உங்கள் சிரிப்பினில் போயிருந்ததில்லை. இன்னும் எவ்வளவு கூறினாலும் ஈடாகாது எங்களை நீங்கள் பெற்று வளர்த்ததற்கு. எங்களுக்கு பிடித்த வில்லனோ நீங்கள்தான், எப்பொழுதும் எங்கள் ஹீரோவும் நீங்கள்தான் டேடி. என் பெயரின் பின்னால் உங்கள் பெயர் இருப்பதாலோ என்னவோ முழு பெயரை சொல்லும் போதே எனக்கு எப்பொழுதும் ஒரு தனி கர்வம்தான். இப்படிக்கு அன்பு மகள்.